الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم: وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا وما جعلنا القبلة التي كنت عليها إلا لنعلم من يتبع الرسول ممن ينقلب على عقبيه وإن كانت لكبيرة إلا على الذين هدى الله وما كان الله ليضيع إيمانكم إن الله بالناس لرؤوف رحيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நேசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விளக்க உரை கிதாபின் மூலமாக நாம் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை அதன் விளக்கங்களை தெளிவாக பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அதன் தொடரிலே நாம் பக்ராவுடைய சூறாக்கள், பக்ராவுடைய ஆயத்துகளிலே முதலாவது ஜுசுவை நாம் முடித்துவிட்டு இரண்டாவது ஜுசுக்கில் நாம் அடியெடுத்து வைக்கின்றோம். முதலாவது ஜுசுவான அலிஃப் லாம் மீம் என்ற ஜுசுவில் உள்ள அனைத்து ஆயத்துகளையும் விளக்கமாக தெளிவாக பார்த்துவிட்டு இரண்டாம் ஜுசுவான சயக்கூலு என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஜுசுவிக்குள் நாம் நுழைந்திருக்கின்றோம். அதனுடைய ஆயத்துகளைத்தான் நாம் பார்க்க போகிறோம். இதனுடைய ஆயத்துகள் இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய எண்ணிக்கை 142லிருந்து 144 வரைக்கும் பார்க்க போகிறோம். இதனுடைய ஒவ்வொரு விஷயங்களாக கிதாபுடைய ஆசிரியரின் வரிசைக்கு ஏற்ப, அவருடைய நடைமுறைக்கு ஏற்ப, முதலாவது முனாசபத் தொடர்பு, அடுத்ததாக அஹ்ராதி லொகத், அடுத்ததாக சபபு நுசூல் இருந்தால் இறங்கிய காரணம், அதுக்கு பிறகு விளக்க உரை, அதற்கு பின்பு இலக்கிய நயம், அதற்கு பின்பு வசனங்களின் பயன்கள். இந்த தர்த்தீபில் தான் கிதாபுடைய ஆசிரியர் பாடங்களை கோர்வை செய்து கொண்டு வந்திருக்கின்றார். நாமும் அதே அடிப்படையில் தான் நடத்தி வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இப்பொழுது நாம் அந்த அடிப்படையிலே பாடம் 195ஐ அடைந்திருக்கிறோம். நாம் பார்க்கக்கூடிய பாடத்தின் எண்ணிக்கை 195. இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு எதை பற்றி இங்கு பார்க்க போகிறோம், என்ன விஷயமாக பேச போகிறோம் என்றால் அகராதி. அகராதி என்றால் லுகத். லுகத் சம்பந்தமாகத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். அகராதியில என்ன சொல்றாங்க என்ற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். அதுல பல வார்த்தைகள் வந்தாலும் அதிலிருந்து ஒரு சில வார்த்தைகளை மட்டும்தான் நாம் இங்கு எடுத்திருக்கிறோம். உதாரணமாக அஸ்ஸஃப் என்ற வார்த்தை, அஸ்ஸஃப் என்ற வார்த்தை எடுத்திருக்கிறோம். அடுத்ததாக வல் வஸ்த், வசத்தன் என்பதாக அங்கு குரானிலே வருகிறது. அந்த அடிப்படையில் வஸ்த் என்ற வார்த்தை எடுத்திருக்கிறோம்.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வார்த்தை ஷத்ருன் என்ற வார்த்தையை எடுத்திருக்கிறோம். ஷத்ருன் என்ற வார்த்தையை எடுத்திருக்கிறோம். இந்த மூன்று வார்த்தைகளுடைய அகராதி இது மட்டுமல்ல, மாறாக கிதாபுடைய ஆசிரியர் என்னென்ன வார்த்தைகளுக்கு அர்த்தங்களை கொடுத்திருக்கிறாரோ, எந்த கோணத்தில் அவர் அமைத்திருக்கின்றாரோ அதே கோணத்தில் நாம் பார்க்க போகிறோம். அதோடு இன்ஷா அல்லாஹ் சபபு நுசூல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆயத்துகள் இறங்கியதுக்கு ஏதேனும் காரணம் இருந்தால் அதையும் தெளிவாக நாம் பார்த்துவிட்டு அடுத்தடுத்த பாடத்திற்குள் இன்ஷா அல்லாஹ் நுழைய இருக்கிறோம். முதலாவது இந்த அகராதியினுடைய விஷயங்களையும் சபபு நுசூல் இறங்கிய காரணங்களையும் தெளிவாக நாம் பார்த்து விடுவோம். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் உள்ளே செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் லோகத்து அகராதி. சென்ற பாடத்திலே அல் முனாசபத்து என்பதை பார்த்தோம். அதாவது தொடர்பு, ஒரு ஆயத்துக்கும் இன்னொரு ஆயத்துக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு சம்பந்தமாக பார்த்தோம். இங்கு அல் லோகத் சம்பந்தமாக பார்க்க போகிறோம். அதில் முதலாவது அஸ் சுஃபஹாவு, சயகூலு சுஃபஹாஉ மினன் நாசி என்பதாகத்தான் ஆரம்பிக்கிறது. அஸ் சுஃபஹாவு என்ற வார்த்தை அதனுடைய பொருள் என்ன, அது எதனுடைய ஜமு, எதனுடைய பன்மை என்பதையும் இங்கு பார்க்க போகிறோம். ஜம்உ சஃபீஹுன், சஃபீஹுன் என்ற வார்த்தையினுடைய பன்மைதான் சுஃபஹாஉ, அஸ் சுஃபஹாஉ. வஹுவல் ஜாஹிலு, சஃபீஹுன் என்றால் என்ன? வஹுவல் ஜாஹிலு, அவன் ஒரு அறியாதவன், அறிவிலி, மடையன். லஈஃபுர் ரஇ, யோசனை பலகீனமானவன், சிந்தனை குன்றியவன் என்று சொல்லலாம். சிந்தனை குன்றியவன், அதாவது கருத்து விசாலம் கிடையாது, கருத்து சொல்லக்கூடிய அளவிற்கு தகுதி கிடையாது. அப்போ சிந்தனை குன்றியவன். கலீலுல் மஅரிஃபதி, அதாவது நாலேஜ் கம்மி, வெரி, அதாவது வெரி ஃபியூ நாலேஜ், குறைந்த அறிவு கொண்டவன். பில் மனாஃபிஇ, பயன்கள் எதில் இருக்கிறது. வல் முதார், வல் முதார் அதாவது கெடுதிகள் எதில் இருக்கின்றது, நலவுகள் எதில் கிடைக்கும், கெடுதிகள் எதில் ஏற்படும் என்பதை பற்றிய அறிவு மிக மிக குறைந்தவன். அப்போ அதை பற்றிய தெளிவான அறிவு கிடையாது. நல்லதுக்கு கெட்டதுன்னு சொல்லிடுவான், கெட்டதை நல்லதுன்னு சொல்லிடுவான். அதனால அதற்குரிய விளக்கம் கிடையாது. அவனுக்கு தான் சுஃபஹா என்பதாக சொல்லப்படுது. ஏன்னா அந்த ஆயத்துல வர்றதே அப்படித்தான், அது மாதிரி தான். ஒரு நல்ல விஷயத்தை செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு அவங்கள்ட்ட எதற்காக சொல்லப்படுது என்று கூட அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவிற்கு மடையர்கள். அதான் கலீலுல் மாரிஃபத்தி, அதாவது அறிவு குறைந்தவர்கள். அதாவது அறிவுனா இது வந்து பொதுவாக நாலேஜ் குறைந்தவங்க.
ஒரு விஷயத்தை பற்றி எதுல எது நலவு எது கெடுதி என்பதை தெரிவதில் மிக மிக குறைந்த அறிவு கொண்டவர்கள். சரி, அசலு சஃபி, அசல்ல சஃப்ங்கிற வார்த்தையுடைய அசல் என்ன? அல் ஹிஃபத்து, லேசானது, இலகு. ஒரு ரிக்கத்து, மென்மையானது. மின் கவுலிஹிம், அவருடைய சொல்லிலிருந்து. அரபுகளுடைய சொல் என்ன? சௌபுன் சஃபீஹுன், சௌபுன் சஃபீஹுன். அப்ப இந்த இடத்துல சஃபீஹுன் கிடைச்சக்கூடாது, மடமைன்னு வைக்கக்கூடாது. இதா கான ஹஃபீஃபன் நசிஜி, இதா கான அது ஆகியிருந்தால், ஹஃபீஃபன் நசிஜினா அதாவது அதை தைத்தது, அதனுடைய ஆடையுடைய அந்த தையல் மிக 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 பலகீனமாக இருந்தால், லேசாக இருக்கிறது, உறுதியற்றதாக இருக்கிறது. இப்போ லேசான நெய்தல் அதில் ஆகியிருந்தால் எந்த நேரத்திலையும் தையல் பிரிஞ்சு வந்துடலாம். அப்படிப்பட்ட ஒரு சாதாரண தையல், லேசான தையலுக்கு தான் சௌபுன் சஃபீஹுன், ரொம்ப இலகுவான ஆடை, தையல் பலகீனமான ஆடை. அப்போ அதை வச்சு தான் ஹிஃபத் ரிக்கத்னா மென்மை, இலகு, இது போன்ற விஷயங்களை சொல்றது. வல்லாஹும் சயகூலு சுஃபஹாஉ மினன் நாசி மா வல்லாஹும் அன் கிப்லதிஹிம் உள்ளதி. வல்லாஹும் என்ற வார்த்தை வந்திருக்கு. சரஃபஹும், சர்ரஃபஹும் கூட சொல்லலாம், அவர்களை திருப்பியது. சரஃபனா திரும்பினான், சர்ரஃபனா திருப்பியது, அவர்களை திருப்பியது. வல்லாஹும், வல்லா யுவல்லி, சர்ரஃபஹும். யுகாலு சொல்லப்படும் வல்லா அனிஷை, ஒரு வஸ்துவை விட்டு திருப்பி விட்டான். வல்லா அனிஷினா ஒரு வஸ்துவை விட்டும் திரும்பி விட்டான். ஐ தவல்லான், அதை விட்டு திரும்பிட்டான். ஒரு வஸ்துவை விட்டு என்ன செஞ்சிட்டான்? திரும்பிட்டான், திரும்பி விட்டான் என்பது சொல்லப்படும். ஐ இன்சரஃப, அதாவது திரும்பினான். இந்த இடத்துல என்ன செய்றாங்க? கிழக்குல இருந்து மேற்கு திரும்புறாங்க. அதனால திரும்பினதுக்காக வேண்டி சொல்லப்படுது ஒரு வஸ்துவை விட்டும் திரும்பி விட்டான். அப்போ சர்ரஃபஹும் அவர்களை திருப்பி விட்டது. யுகாலு வல்லா அனிஷை, ஒரு வஸ்துவை விட்டு திரும்பி விட்டான். தவல்லான்ஹு, அதை விட்டு திரும்பி விட்டால் சொல்லப்படும். ஐ இன்சரஃப, திரும்பினான். சரி, வசத்தன் வகதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வசத்தன் என்பதாக சொல்றான். கால திபிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அல் வஸ்த், அல் வசத்னா என்ன? ஃபி கலாமில் அரப், அரபியுடைய பேச்சுக்களிலே வசத் என்பது எதற்கு சொல்லப்படும்? அல் ஹியாரு, அதாவது வக்கீல அல் அதுலு, சிறந்தவர்களுக்கு சொல்லப்படும். ஹியார் ஐ நீதம், அதில் நீதம் திரும்புதல், அதாவது அதெல்லாம் நீதத்துக்கு சொல்லப்படும். அசலு ஹாதா, இதனுடைய அசல் என்ன? அன்ன ஹைரல் அஷ்யாயி அவுசாத்துஹா, வஸ்துக்களில் மிகச் சிறந்தது அதனுடைய நடுநிலையானது.
அதனுடைய நடுப்பகுதியில் உள்ளதுன்னு அர்த்தம். அதனுடைய நடுநிலைமைதான் வஸ்துக்களிலே சிறந்ததாக இருக்கிறது. வன்னல் குலுவ ஒத்தக்சீர மத்மூமானி. அப்போ ரொம்ப குலு எல்லை மீறி போகிறதும் சரி, ஒத்தக்சீர் ஒரு மிக குறைந்து விடுவதும் சரி, மதுமூமானி இழிவுக்குள்ளாக்கப்பட்டதாக இருக்கிறது, பழிக்கப்பட்டதாக இருக்கிறது. அப்போ அல் அண்ணா ஹைரல் அஷியாய் அவுசாத்துவான்னு சொல்லிட்டோம். வசத்துங்கிறது குலுவுக்கும் தக்சீருக்கும் நடுவில் உள்ளது, குலுவுக்கும் தக்சீருக்கும் நடுவில் உள்ளது. அப்போ அதுதான் சொல்லுவோம் அண்ணா ஹைரல் அஷியாயி அவுசாத்துஹா அன்னல் குலுவ ஒ தக்சீர மதுமுமானி. குலுவும் தக்சீரும் மிக பழிச்சொல்லுக்குள்ளது, அதாவது இழிவாக்கப்பட்டது, கேவலமாக்கப்பட்டதுன்னு அர்த்தம். அகிபைஹி இல்லா லினஅலம, அதாவது my என்கலிபு அலா அகிபை my எத்தபி ரசூல மிம்மை என்கலிபு அலா அகிபை என்று வருது. அகிபைஹினா என்ன? தஸ்னியா. அகிபுன் என்ற வார்த்தை என்று தஸ்னியா. அகிபுன், அகிபானி, அகிபானி, அகிபைனி. இந்த இடத்துல ஹி வருதுல அந்த நூன் போக்கப்பட்டு அகிபைஹி என்பதாக வந்துருச்சு. சரி, ஒஹுவ முஅக்கருல் கதம், காலினுடைய பின்பகுதிக்கு சொல்றது. வஹிய ஆகிதத்துன், அதாவது இல்லை, வஹிய முஅக்கருல் கதம் பின் பகுதிக்கு சொல்றது. ஐ கபீரத்துன், கபீரத்துன் ஷாக்கத்துன் சகீலத்துன், கஷ்டமானது, சுமையானது. இதுதான் கபீரத்துன். வயின் காலத்துல கபீரத்தன் இல்லா அலல்லதீன ஹதல்லா, வயின் காலத்துல கபீரத்தன் இல்லா அலல்லதீன ஹதல்லா. அப்போ ஷாக்கத்தன் சிரமமானது, வ சகீலத்தன் சுமையானது என்பதற்கு சொல்லப்படும். சரி, ஷத்ரு அப்படின்னா அஷத்ரு ஃபில் லோகத்தி, ஷத்ரு என்பது லோகத்தில் சொல்லப்படும். யஅதி பிமஅனல் ஜிஹதி. அப்போ ஷத்ரு ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம் என்பதாக வருது. அப்போ ஷத்ருங்கிற வார்த்தை ஃபில் லோகத்தில் யஅதி வருகிறது பிமஅனல் ஜிஹதி, திசையினுடைய பொருளிலே புழங்கப்படுகிறது. திசை என்பதற்கு ஷத்ர் என்பதாக லோகத்தில் அகராதியில் சொல்லுவாங்க. கௌலி ஷாயிர் தஅது பினா ஷத்ர நஜிதின் வஹிய ஆகிதத்துன். தஅது பினா எங்களை கடந்து சென்றால், எங்களை கொண்டு சென்றால், ஷத்ர நஜிதின் நஜிதுடைய திசையை நோக்கி, வஹிய ஆகிதத்துன் அவளோ ஒப்பந்தம் செய்த நிலையில். இந்த இடத்துல என்னது ஷாயிர் வந்து ஒரு கவிதை சொல்லிட்டு வர்றாரு, அதுல ஒரு வரி இது. இந்த இடத்துல என்ன நோக்கம் அப்படின்னு சொன்னா, தஅது பினா எங்களை கொண்டு சென்றால் ஷத்ர நஜிதி நஜிதுடைய திசையின் பக்கம், வஹிய ஆகிதத்துன் அவளோ ஒப்பந்தம் செய்த நிலையில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஷத்ருங்கிறதுக்கு அல் ஜிஹத் அப்படிங்கிற அர்த்தத்துக்காக வேண்டி இங்கே இந்த கவிதையை கொண்டு வராங்க. சரி, வயத்தி பிமஅன நிஸ்ஃப், நிஸ்ஃபுடைய அர்த்தத்திலையும் வரும்.
இப்போ ஷத்ருங்கிறது நிஸ்ஃபுடைய அர்த்தத்திலையும் வருது, என்ன அதே மாதிரி ஜிஹத் திசையுடைய அர்த்தத்திலையும் வருது. பாருங்க, மின்னுல ஹதீசு அத்தஹூரு ஷத்ருல் ஈமான், சுத்தம் ஈமானின் பாதியாகும். இந்த இடத்துல ஷத்ருங்கிற அர்த்தத்துக்கு நிஸ்ஃபுங்கிற அர்த்தத்தில் வருது. அப்போ ஷத்ருங்கிறதுக்கு நிஸ்ஃபுங்கிற அர்த்தம் உண்டு, அதே மாதிரி பகுதிங்கிற அர்த்தமும் இருக்கும், அதே மாதிரி என்னது திசை, அந்த திசைங்கிற ஒரு அர்த்தமும் இருக்கு. சரி, இப்போ இந்த லோகத்துடைய அர்த்தங்களை நம்ம பார்த்தோம். அடுத்ததாக சபபு நுசூல், இறங்கிய காரணங்கள். அப்போ அதுக்கு பல காரணங்கள் இருக்கும், இன்ஷா அல்லாஹ் பின்னாடி வரும்போது அதை சொல்லுவோம். இறங்கியதுடைய காரணம் என்ன? அனில் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. கால சொன்னார்கள், லம்மா கதிம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மதீனத, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்த பொழுது சல்லா தொழுதார்கள், நஹ்வ பைத்துல் முகத்தசி, பைத்துல் முகத்தஸை நோக்கி சித்தத அஷர ஷஹரன் 16 மாதங்கள், அவு சபாத்த அஷர ஷஹரன் அல்லது 17 மாதங்கள், ஏறத்தாழ 16 அல்லது 17 மாதங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்ததுக்கு பின்பாக பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுதார்கள். பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுதார்கள். சரி, வக்கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஹிப்பு அன் யதவஜ்ஜஹ நஹ்வல் கஅபதி. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள், யஜிபு யுஹிப்பு அதாவது விருப்பப்பட்டார்கள், ஐ யதவஜ்ஜஹ முன்னோக்குவதை, நஹ்வல் கஅபதி கஅபாவுடைய திசையை முன்னோக்குவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆசைப்பட்டார்கள், விருப்பப்பட்டார்கள். ஃபஅன்ஸல் அல்லாஹு தஆலா, அல்லாஹு தஆலா இறக்கி வச்சான், கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ்ஸமாய். கத் நரா நாம் பார்க்கிறோம், தகல்லுப உங்களுடைய முன்னோக்குதலை, உங்களுடைய கத் நரா தகல்லுப வஜ்ஹிக உங்களுடைய முகத்தை திருப்புதலை, உங்கள் முகத்தினுடைய முன்னோக்குதலை நாம் பார்க்கிறோம். அப்போ கதுனரா நபியே உமது முகம் பிரார்த்தனை செய்து அடிக்கடி வானத்தை நோக்குவதை நாம் காண்கிறோம். கது நரா தகல்லுப நாம் காண்கிறோம், தகல்லுப வஜிக ஃபிஸ்ஸமா இப்ப உங்களுடைய வானத்தை நோக்கி உங்களுடைய முகம் அடிக்கடி திரும்புவதை நாம் காண்கிறோம். அல் ஆயா, இந்த ஆயத்தை இறக்கி வச்சா. சரி, அப்போ ஃபகால சுஃபஹாவு மினன்னாஸ், இப்போ மடையர்களிலிருந்து, அதாவது சுஃபானா மடையர்கள், மக்களிலிருந்து சில மடையர்கள் சொன்னார்கள். வஹுமுல் யஹூத், அது யாருன்னு சொன்னா யூதர்கள். அவங்க என்ன சொல்றாங்க, மா வல்லாஹும் அன் கிபிலத்திஹிம் அல்லத்தி கானோ அலைஹா, எதன் மீது அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்களோ அவர்களுடைய அந்த கிபிலாவை விட்டும் அவர்களை திருப்பி விட்டது எது? மா வல்லாஹும் அவர்களை திருப்பியது எது? அன் கிபிலத்திஹிம் அவருடைய கிபிலாவை விட்டு, பைத்துல் முகத்தஸ் நோக்கி தொழுது இருந்தாங்களா, அல்லத்தி கானு அலைஹா எதன் மீது அவர்கள் எதை நோக்கி தொழுது கொண்டிருந்தார்களோ அதை விட்டும் அவர்களை திருப்பி விட்டது எது என்பதாக யூதர்கள் கேட்கிறார்கள்.
அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆசை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருப்பம், அதற்கு ஏற்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, தன்னுடைய முகத்தை திருப்புறாங்க. அதாவது வானத்தை நோக்கி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. வானத்தை நோக்கி காபத்துல்லாவை நோக்கி தொழணுங்கிற விஷயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானத்தை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் என்ன செய்கிறாங்க, இந்த பார்க்கும்போது அப்போ அல்லாஹ் அதை பார்த்துக்கிறான். அல்லாஹ் பார்த்துட்டு என்ன செய்றான், நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய முகத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறது தெரியுது, அதனால நீங்கள் உங்களுடைய ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதுல் ஹராம், உங்களுடைய முகத்தை என்ன செய்யுங்க, மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கமே திருப்பிக் கொள்ளுங்கள், அதை நோக்கி நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லியறான். நபியும் என்ன செஞ்சுறாங்க, அதே மாதிரி செய்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளைக்கேற்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வாறு செய்தவுடன் யாரு, இந்த யூதர்கள் என்ன செய்றாங்க, வேலையை காட்ட ஆரம்பிச்சுறாங்க. ஹதீஸ்ல வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பைத்துல் முகத்தஸை நோக்கி 16-17 மாசங்க தொழுதாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த பைத்துல்லாவை நோக்கி தொழுணுங்கிற ஆசை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கட்டளை வரும்போது முதல் தொழுகை அசருடைய தொழுகையாக இருந்துச்சு. அப்போ அசருடைய தொழுகையில் அப்போ ஒரு கூட்டமாக அவங்களோட தொழுதுட்டு இருந்தாங்க. அப்போ அப்படியே திரும்பிட்டாங்க. அப்போ ஒரு மனிதர் அங்கேருந்து வெளியில் போயிட்டு இருந்தார். போகும்போது ஒரு பள்ளியில் மக்கள் தொழுது கொண்டு இருக்காங்க பைத்துல் முகத்தஸை நோக்கி. உடனே சொன்னாங்க, அல்லாஹ் மீது சாட்சியாக சொல்கிறேன், நீங்கள் மக்காவை நோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதுட்டு, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மக்காவை நோக்கி தொழுதேன் என்பதாக சொன்ன உடனே அந்த கூட்டங்கள் அப்படியே திரும்பிட்டாங்க, அப்படியே திரும்பி விட்டார்கள். இப்போ உடனே நினைச்சாங்க, அந்த காஃபிர்கள் கேட்குறாங்க, மா வல்லாஹும் அன் கிபிலத்திஹிம், இவர்களை இதை விட்டு திருப்பி விட்டது எது? மா வல்லாஹும் அன் கிபிலத்திஹிம் உள்ளதி கானு அலைஹா, அதை விட்டு இவங்களை எது திருப்புச்சு? ஒரு திசையை நோக்கி தொழுதுட்டு இருந்தாங்க, திடீர்னு மாறிட்டாங்கன்னு சொல்லும் போதுதான் கால அல்லாஹு தாலா, கால தாலா, அல்லாஹ் பதில் சொல்றான், குல் லில்லாஹில் மஷ்ரிகு வல் மக்ரிப், நபியே அவர்களுக்கு சொல்லுங்கள், கிழக்கும் அல்லாஹ்விற்கு சொந்தம், மேற்கும் அல்லாஹ்விற்கு சொந்தம். இலா ஆஹிரில் ஆயா, குல் லில்லாஹில் மஷ்ரிகு வல் மக்ரிபு யஹ்தி மன் யஷாஉ இலா சிராத்திம் முஸ்தகீம் என்ற ஆயத் வரைக்கும் அல்லாஹ் தஆலா இறக்கி வைக்கிறான். அப்போ அஹ்ரஜஹுல் புகாரி, இது புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க இந்த ஹதீஸை கொண்டு வராங்க. அப்போ அல்லாஹு தாலா இந்த இடத்துல என்ன செய்யறான், கிபிலாவுடைய விஷயத்துல தெளிவாக சொல்றான். ஏன்னா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கேற்ப தான் செய்தார்கள். ஒரு ஹதீஸ்ல வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள். அப்போ அல்லாஹு தஆலா பைத்துல் முகத்தஸை நோக்கி அவர்களை தொழ சொல்லி ஏவினார். பைத்துல் முகத்தஸை நோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகிறாங்க. இதை பார்த்தவொன்னே யகுதிகள் சந்தோஷப்படுறாங்க, நம்முடைய கிபிலாவை நோக்கி தொழுகிறாரேங்கிற ஒரு சந்தோஷம் ஏற்படுது. அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏறத்தாழ நம்ம சொன்ன மாதிரி 16, அதாவது 10, 16, 15 மாசங்கள் அதே திசையை நோக்கி தான் தொழுது கொண்டு இருக்காங்க. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்கு வந்து என்னது கிபிலாவை, இப்போ கிபிலத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கிபிலாவை முன்னோக்கி தொழ வேண்டும் என்ற ஆசை ஏற்படுது. இப்போ என்ன செய்றாங்க, அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, வானத்தின் பக்கம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அல்லாட்ட கேட்கவும் செய்கிறாங்க, வானத்தின் பக்கம் பார்க்கவும் செய்கிறாங்க. இப்போ அல்லாஹ் என்ன செய்கிறான், இறக்கி வச்சான். ஃபவல்லு உஜுஹக்கும் ஷத்ரஹு, நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் உங்களுடைய கிபிலாவை காபத்துல்லான் பக்கம் திருப்பிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹத்துல இறக்கி வச்சான். இப்போ இந்த இடத்துல யகூதிகளுக்கு சந்தேகமாயிடுச்சு. உடனே கேட்குறாங்க, என்ன அவங்க அந்த கிபிலாலேருந்து இப்போ இந்த கிபிலாவுக்கு மாறிட்டாங்களே அப்படின்னு சொல்லி மூமின்களை குறை பேசுகிற மாதிரி குத்தி பேசுகிற மாதிரி பேச ஆரம்பித்தாங்க. அப்போதான் அல்லாஹ் என்ன செஞ்சான், இந்த ஆயத்தை இறக்கி வச்சான். இது வந்து அல்லாஹ்வுக்கு எல்லா திசையும் எல்லா ஜிஹத்தும் ஒன்று தான், அதில் எந்த திசையில் அவன் ஆடினாலும் அவன் ஏவுவான் என்பதாக அல்லாஹ் அந்த ஆயத்தை இறக்கி வச்சான். அப்போ அதனால அவங்களுடைய அந்த சந்தேகத்திற்கு அல்லாஹ் என்ன செஞ்சான், பதில் சொன்னான். இன்னொரு இடத்துல வரும்போது ஃபசம்ம வஜுஹுல்லா, அதாவது என்னது, யாருடைய உள்ளத்துல நிஃபாக் தன்மை இருந்துச்சோ, அதே மாதிரி சந்தேக புத்தி இருந்துச்சோ, அதே மாதிரி யகுதிகள் வந்து காஃபிராக இருந்தார்களோ, அவங்க என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க, சந்தேகப்பட்டாங்க. நேர் வழியை விட்டு கொஞ்சம் வழி தவறினாங்க. மா வல்லாஹுமன் கிபிலத்தி முல்லத்தி கானு அலைஹா, இவங்க ஏன் இந்த கிபிலா விட்டு வேற கிபிலாவுக்கு மாறுறாங்க? மாலி ஹாவுலாய், இந்த இவங்களுக்கு என்னாச்சு, சில நேரம் இந்த கிபிலாவை நோக்கி தொழுகிறாங்க, சில நேரம் அந்த திசையை நோக்கி தொழுகிறார்கள் என்பதாக சொன்ன உடனே அல்லாஹ் ஆயத்தறிக்கை வச்சான். குல்லில்லாஹில் மஷ்ரிக் வல் மக்ரிப், அதாவது கட்டளைகளும் சரி, அதை செயல்படுத்துறதும் சரி, ஏவல்களும் சரி, எல்லாமே அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல் கட்டுப்பாட்டிற்கு உள்ளது. ஐசுமா தவல்லு ஃபசம்ம வஜுஹுல்லா, அல்லாஹ் எங்க நாடினாலும் அந்த திசையின் பக்கம் நீங்க என்ன செய்யுங்க, திரும்பிக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லிட்டு இன்னொரு ஆயத்தை சொல்லும்போது லைசல் பிர் அன் துவல்லு உஜுஹக்கும் கபிலல் மஷ்ரிக் வல் மக்ரிப் வலாக்கின் அல் பிர்ர மன் ஆமன பில்லா. அப்போ மேற்கு நோக்கி தொழுவது, கிழக்கு நோக்கி தொழுவது, கிழக்கு திசை மேற்கு திசை இல்லை, மாறாக அல்லாட்ட யார் ஈமான் கொண்டு சொல்லி அது பெரிய ஒரு ஆயத்து வருது. அப்போ எல்லாமே முக்கிய குறிப்பு என்னன்னு சொன்னா, இந்த கொண்டு இந்த விஷயங்களை கொண்டு விளங்குறது அல்லாஹ்வுடைய கட்டளை தான் மெயின். அல்லாஹ்வுடைய கட்டளை தான், அதுக்கு வழிபடுறது தான் அசலாக இருக்கு. அப்போ அல்லாஹ் எங்கே நம்மளை திருப்ப சொன்னாலும் அங்கே திருப்பி கொள்றது. அப்போ நம்முடைய கட்டளைகள் என்ன செய்யுது, அல்லாஹ்வுக்கு வழிபடுறது, அதுதான் உண்மையான இம்திசால் அவாமிர், அல்லாஹ்வுக்கு வழிபடுறதா இருக்குது. அவன் சொல்றதை கேட்கறது. அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திசையில அல்லாஹ் சொன்னான்னு சொன்னான், ஒவ்வொரு நாளும் ஒரு திசையில சொல்றான்னு சொன்னா, அப்பவுமே என்னது, நம்ம அவனுடைய அடிமைகள், அவனுடைய பணியாட்கள், அவன் சொல்ற மாதிரி தான் நாம திருப்பி கொண்டிருப்போம். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அல்லாஹ்வுடைய அடியாராக இருந்தார்கள். அவங்களுடைய அப்போ உம்மத்து விஷயத்துல அவங்க என்ன செஞ்சாங்க, ரொம்ப கவனமா இருந்தாங்க. அந்த இடத்துல என்ன செஞ்சாங்க, சரியான முறையில எடுத்து சொன்னாங்க. அப்போ அப்போ அவர்கள் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய அடிமைகள், அவனுடைய உம்மத்தும் எனது உம்மத்தை கவனிக்க வேண்டியது நபியினுடைய பொறுப்பு. இப்போ இதெல்லாம் வச்சு தான் என்ன செய்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு ஆசை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கிப்லாவின் பக்கம் திரும்ப வேண்டும், ரஹ்மானுடைய ஹலீலா இருக்கிறாங்க, அவங்களுடைய கிப்லாவின் பக்கம் அவங்க தொழுத திசையை நோக்கி தொழணுங்கிறதுனால அது மாதிரி என்ன செஞ்சாங்க. அப்போ அதனால அதன் பக்கம் திரும்பணுங்கிற ஒரு எண்ணத்திலே இருந்தாங்க. இப்போ அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளையும் வந்துட்டு, அதே மாதிரி பூமியில அஷ்ரஃபுல் புயூத் என்ன சிறந்த வீடாக இருக்குது, அதனால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டின வீடாக இருக்குது. இதனால அவங்களுக்கு ஒரு ஆசை, ஒரு எண்ணம் தோன்றுச்சு. அப்போ அல்லாட்ட கேட்டாங்க, அல்லாஹ் என்ன செஞ்சான், அதுக்குரிய வழியை ஏற்படுத்தி கொடுத்தான். ஒரு ரிவாயத்தில் ஒரு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஹ்லு கிதாப் இருக்காங்க, நம்ம விஷயத்துல எதுலையுமே பொறாமப்பட மாட்டாங்க ஒரு சில விஷயங்களை தவிர. ஒன்று ஜும்மாவுடைய நாள் நமக்கு கிடைச்சது, அவங்களுக்கு அது ஒரு பொறாமை. ரெண்டாவது சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா நமக்கு அது விஷயத்து நேர் வழி காட்டா அவங்களுக்கு கிடைக்கல. ரெண்டாவது கிப்லா விஷயத்துல நமக்கு அந்த காபத்துல்லாவை கொடுத்தது, அது அவங்களுக்கு பொறாமை இருக்குது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். அப்போ இந்த அடிப்படையில் தான் என்னது அந்த ஆயத் இறங்கி இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதாவது அவங்களுடைய விருப்பத்திற்கேற்ப அல்லாஹ் தஆலா அந்த திசையை மாற்றிவிட்டான். இதை என்னது அவங்க பொறுக்க முடியாமல் கேள்விகள் கேட்கிறார்கள். அல்லாஹ் தஆலாவுடைய கட்டளைக்கு வழிபட்டு அவன் சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே செயல்படுத்துவதுதான் நம்முடைய பொறுப்பாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நல் பாக்கியத்தை நமக்கு தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.